மாதிரி.
பிகாசோங்கிற ஓவியர் மாதிரியே இருக்கு. புரியுதுங்களா? இந்த ஆளை பார்த்தா பிகாசோ மாதிரி இருக்குங்கிற மாதிரி, இந்த பெயிண்டிங்கை பார்த்தா பிகாசோ மாதிரி இருக்கு. பிகாசோவோட ஓவியம்ல பிகாசோவே ஓவியமா இருக்காரு, அவரோட போட்டோ மாதிரியே இருக்கு அப்படிங்கிறது தான். இப்ப எனக்கு சொல்லுங்க, என்ன வரும் அங்க? ஃபீல் லைக்னு வந்து அது மாதிரி இங்க என்ன வரும்?
லுக்ஸ் தானே sir?
Very Looks like, அவ்வளவுதான்.
This paint.
பிகாசோ மாதிரியே இருக்காரு அவரு. அவர் பார்த்தா ரஜினிகாந்த் மாதிரியே இருக்காரு, அப்படி அவர் பார்த்தா விஜய் மாதிரியே இருக்காரு அப்படிங்கிறது தான் அந்த பெயிண்டிங் பார்த்தா அவ்வளவுதான். That is what it is. Super super. 45, Abirami ma'am.
Sir, is வரக்கூடாதாங்க sir?
The painting is like, இல்ல, வராது வராது. லுக்ஸ் லைக் தான். Is like வராது வராது.
Okay sir.
அது மாதிரி இருக்கு. இது லுக்ஸ் லைக்னா அது அதை பாக்குற மாதிரியே இது இருக்கு. லுக்ஸ் லைக் தான் வரும். அபிராமி மேம், 45.
She is one of the biggest fans of the band and has all their albums.
தமிழ்ல என்னங்க?
She is one of the biggest fans.
அதோட மியூசிக் பேண்டோட நல்லா சொல்லுங்க. இப்ப எல்லாருக்கும் புரியுற மாதிரி பளிச்சுன்னு சொல்லுங்க, என்ன அர்த்தங்க இது?
Sir, அவங்க one of the biggest fans, அதாவது நிறைய என்ன சொல்ற, ரசிகைகள்ல ஒன் ஆஃப் the best ரசிகை.
பெரிய ஃபேனு, பெரிய ஃபேனு அந்த மியூசிக் பேண்டுக்கு. இப்ப இளையராஜா மியூசிக் ட்ரூப் இருக்கு, ஏஆர் ரஹ்மான் மியூசிக் ட்ரூப் இருக்கு. அது அந்த கான்சர்ட் போறாங்கன்னா எனக்கு பெரிய ஃபேனு, எங்க போனாலும் போயிடுவேன். அண்ட் ஹேஸ் ஆல் their ஆல்பம்ஸ்னா?
அவங்களுடைய எல்லா பாட்டும் இவன் வச்சிருக்காங்க.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். எல்லா பாட்டும் அவ்வளவுதான். நீங்க அந்த தோராயமா புரிஞ்சுட்டோமான்னு தான் பாக்கணும். வச்சிருக்கான் வச்சிருக்கான் ஹேஸ், வச்சிருக்கா ஹேஸ் ஹேஸ். அதே பிரசன்ட் சிம்பிள் பிரசன்ட் தான் இஸ்ன்னு வருது. எல்லாம் கரெக்டா கனெக்ட் பண்ணிருப்பாங்க. நீங்க வேர்பை பார்த்தாலே பளிச்சுன்னு பிடிச்சிடலாங்க நீங்க. அதனாலதான் வேர்ப் வந்து உயிர் நாடி. 46, Bhuvaneswari.
That could be dash most difficult problem we have to solve.
என்னவா இருக்கலாம் அது? நம்ம ஹெல்ப் கேட்டுக்கலாம், டீமோட ஹெல்ப்பையும் கேட்டுக்கலாம். Don't worry. This could be, first answer என்னன்னு வருதா? பளிச்சுன்னு வந்தது ஆன்சரு. ஆன்சர் என்னன்னு வருதா?
Could be a most difficult.
We have to solve most difficult problem. கொஞ்சம் தோராயமா மீனிங் சொல்லுங்க புவனேஸ்வரி. We have to solve என்னங்க? ரொம்ப கஷ்டமான ஒரு பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணியே ஆகணும். நம்ம we have to solve, solve பண்ணியே ஆகணும் ரொம்ப கஷ்டமான ஒரு ப்ராப்ளத்தை. அதுதான் இது. That could be என்ன ஆன்சருங்க?
The most difficult problem.
Most.
வாழ்க்கையிலேயே ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு சால்வ் பண்ண ப்ராப்ளம் இதுதான். இதுவாதான் இருக்க முடியும். இதுதான் நான் பண்ண கஷ்டத்திலே பட்ட கஷ்டத்திலே பெரும் கஷ்டம் இதுதான் அப்படிங்கிறது தான். This could be the most difficult problem we have to solve. நம்ம சால்வ் பண்ண வேண்டிய மிக மிக கஷ்டமான ஒரு ப்ராப்ளம்ங்கிறது இதுதான் அப்படிங்கிறது. 47, Kavitha ma'am.
Listening is just as important as speaking is in a conversation.
என்ன சொல்றாங்க?
Listening is a just important as speaking in a conversation. பேசி
ஒரு கான்வர்சேஷன், ஒரு உரையாடல்ல பேசுற மாதிரி கேட்கறது முக்கியம். நம்ம பொதுவா என்ன பண்ணுவோம், பேசிக்கிட்டே இருப்போம், கேட்க மாட்டோம். ஆனா இங்கிலீஷ் லேர்னிங்ல என்னங்க, பேசுறது முக்கியத்தை விட கேட்கறது முக்கியம். நீங்க கேட்டுக்கிட்டே இருந்தா பேச்சு வந்துடும் அப்படிங்கிறது தான் மெயின். ஸோ இதுல என்ன சொல்ல வராங்க? ஒரு உரையாடல்ல
Just.
More important.
பேசுறது எவ்வளவு முக்கியம்?
Sir, sir, just an important, just an important and வருமாங்க sir.
நல்லா சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க, Tamil சொல்லுங்க. வராது,
For sir.
வராது.
For.
இல்ல, இங்க அங்கேயே க்ளூ கொடுத்துருக்காங்க பாருங்க. இங்க பாருங்க, இம்பார்ட்டன்ட் ஆஸ்ன்னு வந்திருக்கா? இங்கேயும் ஒரு ஆசை போடுங்க, ஆஸ் இம்பார்ட்டன்ட் ஆஸ், அவ்வளவுதான் முடிஞ்சது.
As important as, okay.
is as important as speaking in a conversation.
இப்ப கவிதா மேம் தமிழ்ல சொல்லுங்க.
அதாவது
ஸ்பீக்கிங்க்கு கான்வர்சேஷன் எவ்வளோ முக்கியமோ அது மாதிரி லிசனிங்க்கும் லிசனிங்.
இல்ல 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 இல்ல, படார்னு தவறு ஸ்டெப் ஆகுது பாருங்க.
ஒரு
ஒரு
ஸ்பீக்கிங்.
உரையாடல்ல சொல்லுங்க, கான்வர்சேஷன், ஒரு உரையாடல்ல என்ன சொல்ல,
பேசுறது உரையாடல்ல பேசுறது எவ்வளவு முக்கியமோ அதே போல் லிசன் பண்றதும் முக்கியம்.
பேசுவதும் கவனிப்பதும் இம்பார்ட்டன்ட்.
அவ்வளவுதான். அடிச்சுட்டாங்க, ஒரே அடி அடிச்சுட்டாங்க. ஒரு உரையாடல்ல பேசுறது எவ்வளவு முக்கியமோ கேட்கறது அவ்வளவு முக்கியம். பேசுறது எவ்வளவு முக்கியமோ கேட்கறது அவ்வளவு முக்கியம். நம்ம பாட்டி பேசிட்டே போயிடக்கூடாது. நம்ம அடிக்கடி சொல்றதுதான், எல்லா மொழி கத்துக்கிறதுக்கும் அதான் லிசனிங் தான் வேணும். லிசன் பண்ணாலே போதும், அவங்க எதிராளி வந்து இதாயிடுவாங்க, மெல்ட் ஆயிடுவாங்க. ரைட்? இவ்வளவு உன்னிப்பா என்னை யாருமே நான் பேசி கேட்டதே இல்லையே, இவ்வளவு இதா கேட்கறியா அப்படின்னு மெல்ட் ஆயிடுவாங்க. Super super. ஒரு உரையாடல்ல பேசுறது எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு முக்கியம் கேட்கறது. சூப்பர். காது கொடுத்து கேட்கறது, கேள்வி கேட்கறது இல்ல, காது கொடுத்து கேட்கறது பாத்துக்கணும். தமிழும் நுணுக்கமான மொழி தான், திடீர்னு ஸ்லிப் ஆயிடும். எஸ், புவனேஸ்வரி 48.
Are you going dash holiday this summer? Are you going to holiday?
Two holiday எல்லாம் வராது, தமிழ் படிச்சிடக்கூடாது. நம்ம படிச்சிருக்கோம், அது போன பேட்ச்ல படிச்சிருக்கோம். அப்ப ஒண்ணு பண்ணலாமா? தமிழ்ல எனக்கு சொல்லுங்க இத.
இந்த சம்மர் ஹாலிடேக்கு நீ போறியா?
இந்த சம்மருக்கு ஹாலிடேக்கு போறியா? இந்த சம்மர்ல ஹாலிடேக்கு லீவுக்கு வெளில எங்கேயாவது போறியா? யாராவது சொல்ல முடியுமா என்ன வரும்னு ஹாலிடேக்கு முன்னாடி?
For holiday this summer.
இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி.
Are you going for holiday this summer?
for Holiday வராது, டூ ஹாலிடே ஃபார் வராது, டூ வராது, ஃபார் வராது. அடிக்கலாமா? அடிக்கலாமா? Two letters.
Going on holidays.
ஐயா, கோயிங் ஆன் ஹாலிடே. ஹாலிடேக்கு முன்னாடி ஆன் தான் வரணும். தமிழ்ல தமிழ் படிச்சிடக்கூடாது. கேர்ஃபுல், கேர்ஃபுல். இது எழுதிங்க, எழுதி படிச்சு எனக்கு காட்டணும். புவனேஸ்வரி 49.
The film crew wrapped dash shooting for the day.
என்ன சொல்ல வர்றாங்க? ஃபிலிம் குரூ, இந்த ஃபிலிம் செட்டு, இந்த ஃபிலிம், இந்த படம் எடுத்துட்டு இருக்க குழு, படக்குழு, படக்குழு என்ன பண்றாங்க? படக்குழு என்ன பண்றாங்க? நீங்க இந்த அர்த்தம் புரிஞ்சாதான் அடிக்க முடியும். படக்குழு என்ன? கவிதா மேம், படக்குழு
அத ஷூட்டிங்காக அதை மறைச்சு வச்சிருக்காங்க. அதாவது அதை வெளியிடாம வச்சிருக்காங்க. For shooting for
இல்லையே, இல்லையே. இந்த இன்னைக்கு படக்குழு ஒண்ணு பண்றாங்க. என்ன பண்றாங்க? இன்னைக்கு ஒரு படக்குழு ஒரு ஃபார் the
Warp.
இன்னைக்கு ஒரு படக்குழு என்ன பண்றாங்க? சுமதி மேம், இந்த படக்குழு என்ன பண்றாங்க?
அந்த ஷூட்டிங்காக அந்த டே பார்த்துட்டு இருக்காங்களா சார்?
இன்னொரு பாடம் கேட்கலாம். ஐயப்பராஜ் சார், என்ன பண்ணலாம்? இது என்ன என்ன தோராயமா ஒண்ணு அடிக்க முடியுமா?
The film crew warped.
Wrapped, ரேப்டுன்னா என்னவா இருக்கும்?
சார், மறைக்கிறது சார்.
மறைக்கிறதுங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு அபிராமி மேம், இன்னொன்னு ஈஸியா சொல்லலாம். ரேப் பண்றாங்க.
Sir, they stopped it.
முடிச்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு ஷூட்டிங் முடிஞ்சுது, இன்னைக்கு சீன் முடிஞ்சுது, வைண்ட் அப் பண்ற மாதிரி தான் முடிச்சுட்டாங்க.
Ending.
இன்னைக்கு வேலை முடிஞ்சுது, முடிஞ்சுட்டு ரைட், பொழப்பு முடிஞ்சுது, வீட்டுக்கு போறாங்க. இப்ப சொல்லுங்க என்ன பண்றாங்க? Wrap, wrap, wrap.
Wrapped on.
Sir. Wrap up.
Wrap up, wrap up, அவ்வளவுதான். ஃபிலிம் வைண்ட் அப் பண்றதுதான் ரேப் அப். இந்த ஃபிலிம் குரூப் படக்குழு இன்னைக்குரிய ஷூட்டிங்கை முடிச்சுட்டு வீட்டுக்கு போறாங்க. இந்த புரிதல் தான் வேண்டும், இந்த புரிதல் தான் வேண்டும். 50 50 Ayyapparaj sir, 50.
This is one of day's biggest challenge we have faced as a team.
Biggest challenges. நீங்க சேலஞ்சுலாம் அப்படியெல்லாம் விட்டுறக்கூடாது. எஸ் எல்லாம் விடாம படிக்கணும். அதுதான் மெயின். ஒன் ஆஃப்னு வந்தாலே சேலஞ்சஸ் தான். We have faced as a team. This is one of dash biggest challenges we have faced as a team.
One
என்னவா இருக்கும்? ஒன் ஆஃப்னு வந்தா என்ன வரும்?
one
One of the.
One of the, one of the.
one
இது என்ன தமிழ்ல என்ன சொல்றாங்க ஐயப்பராஜ் சார் சொல்லிடுங்க.
of
அப்படியே சவால் அழகா தமிழ் வார்த்தையெல்லாம் கொண்டு வரலாம். தமிழ்ல தான் ஏகப்பட்ட வார்த்தை வச்சிருக்காங்களே.
நாங்க குழுவா ஃபேஸ் பண்ணதுல இது ஒன் ஆஃப் the biggest பெரிய சேலஞ்சா இருந்ததுன்னு சொல்றாங்க.
ஆமா, நாங்க டீமா ஃபேஸ் பண்ணதுல பெரிய சவால்னா இது ஒன்னாவது பெரிய சவால்கள்ல இது ஒண்ணு. சூப்பர், கொண்டு வந்துடலாம், கொண்டு வந்துடலாம். 51 Abirami ma'am.
There are a lot of books in the library.
Sir, there are a plenty or a lot. There are plenty of books in the library.
A plenty, there are a plentyன்னு வராதே.
There are lots of lot of
There are a lot of books. Lot of
number.
Number நேற்று சொல்ல எல்லாமே சொல்லிடலாம். நேற்று பக்கமா சொல்லுவோம்.
Number of books.
Lot, variety, variety, Variety எல்லாமே சொல்லிடலாம்.
variety.
இதை நோட் பண்ணிக்கிங்க. வெரைட்டி அருமை. அவங்க லைப்ரரிங்கிறதுனால தான் அவங்கள்ட்ட கேட்டேன். There are number of books in the library, there are lot of books in the library, there are variety of books in the library. 52 Sumathi ma'am.
There are many interesting books in the library and they are on my reading list.
இப்ப தமிழ்ல சொல்லுங்க. 52.
Sir, நிறைய many இன்ட்ரெஸ்டான புக்ஸ் நிறைய லைப்ரரியில இருக்கு. அது எல்லாமே என்னுடைய ரீடிங் லிஸ்ட்லயும் இருக்கு. என்னுடைய ரீடிங் லிஸ்ட்லயும் நான் இருக்கேன் சார்.
நான் படிக்க போற ரீடிங் லிஸ்ட்ல நான் படிக்க போறதுன்னு சொல்ற அந்த என்னோட ரீடிங் லிஸ்ட்லயும் அந்த எல்லா புக்ஸ் லைப்ரரியில உள்ள எல்லா புக்கும் என்னோட ரீடிங் லிஸ்ட்லயும் இருக்கு.
இருக்கு.
என்ன பிரமாதமா சொல்றாங்க பாருங்க. எவ்வளவு பெரிய விஷயம் இது. அருமை அருமை அருமை. 53 Kavitha ma'am.
The house was dash fire, but thankfully everyone got out safely.
தமிழ்ல சொல்லுங்க.
எல்லாரும் வெளியில போயிட்டாங்க ரொம்ப சேஃபா. இந்த ஹவுஸ் ஃபயரா இருந்தப்போ.
இருந்தப்ப எல்லாம் நல்வாய்ப்பா என்ன ஆச்சுங்க, எல்லாரும் தப்பிச்சிட்டாங்க.
தப்பிச்சிட்டாங்க.
நல்வாய்ப்பா எல்லாமே தப்பிச்சிட்டாங்க, அதிர்ஷ்டவசமா தப்பிச்சிட்டாங்க. இப்ப சொல்லுங்க, வாசுக்கும் ஃபயருக்கும் நடுவுல என்ன பண்ணலாம் கவிதா மேம்? என்ன பண்ணலாம்?
Sir, got.
எப்பயுமே அப்படிதான் இருக்கும், எப்பயுமே அப்படிதான் வரும்.
Got. Got.
Sir, on.
இன்னொரு வாட்டி அபிராமி மேம் சொல்லுங்க.
The house was on fire.
On fire, on fire ஞாபகம் வச்சுங்க.
On fire.
கிரிக்கெட்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா ஹீஸ் ஆன் ஃபயர் அப்படிம்பாங்க. அப்படி ஒரு விக்கெட் எடுத்திருப்பாரு பவுலரு, ரெண்டாவது விக்கெட் எடுத்தாலும் ஹீஸ் ஆன் ஃபயர் அப்படிம்பாங்க. ஹேட்ரிக்கா ஃபீல்டிங்கை செட் பண்ணுவாங்க, ஹேட்ரிக் எடுத்துடக்கூடாதுன்னு. இவங்க ஹேட்ரிக் எடுக்கணும்னு ஃபீல்டிங்கை செட் பண்ணுவாங்க. பேட்ஸ்மேன் என்ன பண்ணுவாரு, ஹேட்ரிக் எடுக்கக்கூடாதுன்னு பார்ப்பாரு. எப்படி இருக்கும், he's on fire, he was on fire சொல்லிட்டே இருப்பாங்க. அது மாதிரி ஏதாவது ஒரு ஃபீல்டை நீங்க ரொம்ப உன்னிப்பா ஃபாலோ பண்ணீங்கனாலே இங்கிலீஷ் வந்துடும். அந்த ஃபீல்ட்ல இங்கிலீஷ் இருந்தா போதும், அவ்வளவுதான். The house was on fire பக்காவா சொன்னாங்க Abirami ma'am. Super. 54 Sumathi ma'am, பக்காவான ஒரு இது பாருங்க, இது முக்கியமானது. 54.
The book was so popular and it sold out within a day.
என்ன வார்த்தை வரும்?
Sir, the book was so popular and it sold out within a day.
O, and வரக்கூடாது. இங்க சோ வந்து so வந்தா இங்க ஒண்ணு வரும்.
Okay, sir. The book was so popular. So it, sir, so it sold out.
So that, so வந்தா தட் வந்தே ஆகணும். பாருங்க எப்படி ஃபார்முலா வருது பாருங்க, எப்படி ஒரு Emerge ஆகுது பாருங்க.
Oh, that is.
நீங்க ஒரு 50 ஸ்டேட்மெண்ட் தான் பண்ணிருக்கீங்க, எப்படி அது எமர்ஜ் ஆகிட்டே இருக்கு பாருங்க. இன்னும் ஒரு 50 பண்ணாக்க இன்னும் எமர்ஜ் ஆகும். இன்னும் 17 நிமிஷம் இருக்கு. எவ்வளவு பண்ண முடியுமோ பண்ணலாம், எவ்வளவு பண்ண முடியுமோ பண்ணலாம். அபிராமி மேம் 55. ஓ, அது 54. சுமதி மேம் இந்த 54 தமிழ்ல சொல்லிடுங்க.
Okay sir. அந்த புக் வந்து ரொம்ப ஃபேமஸா இருந்தது. ஒரே நாள்ல வித்துச்சுன்னு சொல்றோம். ஒரே நாள்ல வித்து முடிஞ்சிச்சு.
அது ரொம்ப பாப்புலரா இருந்ததுனால, ரொம்ப ஃபேமஸ், ஒரே நாள்ல வித்து தீர்ந்து போச்சு.
ஒரே நாள்ல.
ஒரே நாள்ல வித்து தீர்ந்து போச்சு. 55, 55 Abirami ma'am.
Sir, it's hard to keep dash with all the latest technology. It's hard to keep.
தமிழ்ல சொல்லுங்க ஃபர்ஸ்ட், தமிழ்ல சொல்லுங்க. இங்கிலீஷ் ஆட்டோமேட்டிக்கா வந்துரும். நம்ம தமிழ்ல புரிஞ்சுக்கிறோமான்னு பாக்குறோம்.
சார், இப்போ இது வந்து லேட்டஸ்ட் டெக்னாலஜி வச்சு வைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
வைக்கிறதா என்ன வேற ஏதோ சொல்றாங்க. லேட்டஸ்ட் டெக்னாலஜி அப்பப்போ மாறிட்டே இருக்கு, டெய்லி வந்து இப்போ
மெயின்டைன்.
எந்த
சேஃப் வருமாங்க சார்? சேஃப்.
இன்னும் எனக்கு தமிழ்ல எனக்கு கொண்டு வாங்க. தமிழ்ல என்ன சொல்ல வர்றீங்கன்னு எனக்கு சொல்லுங்க. இல்ல இங்கிலீஷ்ல கன்வெர்ட் பண்ண முடியாது. என்ன சொல்ல வர்றாங்க?
சார், இப்போ உள்ள
இது ரொம்ப கஷ்டம். பாதுகாப்பா வைக்கிறது கஷ்டம்.
ஐயப்பராஜ் சார் சொல்றாரு. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். ஐயப்பராஜ் சார் சொல்றாரு, ஒரே நிமிஷம்.
லேட்டஸ்ட் டெக்னாலஜி நம்மளால மைண்ட்ல ஏத்திக்க முடியாது. அந்த மாதிரி ஹார்டா.
கரெக்டா நச்சுன்னு கொண்டு வந்துட்டாரு. 90% கரெக்ட். அழகா அந்த எடுத்துட்டாரு.
கீப் அப்.
ஐயோ, டெய்லி மாத்திக்கிட்டே இருக்கானோ சாஃப்ட்வேர், இது என்னால வந்து இதுவே பண்ண முடியலங்கிறாங்க.
It's hard to keep up with all the latest.
That's it, that's it. Keep up பண்ண முடியல, கேட்ச் அப் பண்ண முடியல, கீப் அப் பண்ண முடியல.